இப்படி சொல்லக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு ஒரு விஷயம் சொன்னாங்க, மூன்று பேர் அல்லாஹ் பார்க்க மாட்டான். அதுல ஒன்று ஆயிலுன் முஸ்தக்பிர், வறுமையில இருந்து கொண்டு பெருமை அடிக்கிறார். வறுமையில இருக்கும், எனக்கு அதெல்லாம் விளங்கிட்டா அதெல்லாம் எடுக்க சும்மா என்னது எடுக்கிறதெல்லாம் எடுக்கிறது, ஆனா பெருமை அடிச்சுட்டு இருக்கிறது. ஆயிலுன் முஸ்தக்பிர், வறுமையில இருந்து கொண்டு பெருமை அடித்துக் கொண்டிருப்பவன். இவர்களை அல்லாஹ் தஆலா என்ன செய்ய மாட்டான், பார்க்க மாட்டான். வறுமையில இருக்கிறவன் வறுமையோட லெவல்ல பேசு, அல்லாஹ் தஆலா உனக்கு தருவா, கௌரவத்தை விட்டு கொடுக்க வேண்டிய விஷயம் இல்ல. ஆனா அந்த வறுமையோட லெவல்ல என்ன செய்யணும், பேச வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இது ஒரு ஒப்பந்தம். இன்னொன்று என்ன தெரியுமா, இறைவனோடு நிறைய பேர் செய்யற ஒப்பந்தம் என்ன, தனிமையில் பயந்து நடத்தல். நான் இதுக்கு போற அப்படி செய்ய மாட்டேன், இப்படி செய்ய மாட்டேன் என்று சொல்ற ஒப்பந்தம் எல்லாம் என்ன, தனியில செய்யற ஒப்பந்தம். இதுக்கு போற நான் அந்த பாவம் செய்ய மாட்டேன், இந்த பாவம் செய்ய மாட்டேன், அப்படி பார்க்க மாட்டேன், விளங்கிட்டா இந்த சினிமா பார்க்க மாட்டேன், அது கூடி, இதெல்லாம் தனிமையில் செய்கின்ற ஒரு ஒப்பந்தம். இப்படி நிறைய பேர் இறைவனோடு என்ன செய்வார்கள், ஒப்பந்தம் செய்வார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நாளை மறுமையில் நாளை மறுமையில் ஒரு சிலர் என்ன செய்வார்கள், நிறைய நன்மைகளோடு வருவார்கள். சுனன் இப்னு மாஜா நாலாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி அஞ்சாவது இலக்கம். தௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், லா அலமன்ன அக்வாமன், எனக்கு சிலரை தெரியும், நாளை மறுமை நான் அவர்களை அறிந்து கொள்வேன். மின் உம்மதி யஅதூன யௌமல் கியாமா, என் உம்மத்தில் உள்ளவர்கள் மறுமை நாளில் வருவார்கள். பி ஹஸனாத்தி அம்சாலி ஜிபாலி திஹாமா பீதா, அதாவது திஹாமா மலைத்தொடர், மக்காவுடைய திஹாமா மலைத்தொடரை போன்று அந்த பெரும் பெரும் நன்மைகள் எல்லாம் சுமந்துட்டு வருவாங்க மறுமை நாள். அவ்வளவு நன்மை அவர்கள் செய்திருப்பார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபயஜஅலுஹ அல்லாஹு அஸ்ஸ வஜல்ல ஹபாஅம் மன்சூரா, அத்தனை நன்மைகளை அல்லாஹ் தஆலா தூசுகளாக மாற்றி விடுவான், ஒன்று இல்லைன்னு ஆக்கிடுவான் அந்த அமல்கள் எல்லாம், நீ ஒன்றுமே செய்யவில்லை அப்படின்னு அல்லாஹ் தஆலா அத்தனை அமல்களையும் அழித்து விடுவான். உடனே சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் சிஃப்ஹும் லனா ஜல்லிஹிம் லனா அல்லா நகூன மின்ஹும் மின் ஹைஸு லா நஅலம். அவர்கள் யார் என்று எங்களுக்கு சொல்லித்தாங்க, வெளிப்படையா சொல்லுங்க, தெரியாம நாங்களும் என்ன செஞ்சிருவோம், அவர்கள் பட்டியலில் வரக்கூடாது அப்படின்றாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயம் சொன்னார்கள், ஒவ்வொரு ஏகத்துவவாதியும் பயப்பட வேண்டிய விஷயம், ஒவ்வொரு முஸ்லிமும் பயப்பட வேண்டிய விஷயம். என்ன சொன்னார்கள் தெரியுமா? அம்மா இன்னஹும் இஹ்வானுக்கும், அவர்கள் முனாஃபிக்குகள் எல்லாம் இல்ல, உங்களோட சகோதரர்கள், உங்களுடைய சகோதரர்கள். வமின் ஜில்தத்திக்கும், உங்களுடைய தோள்களிலிருந்து உருவாகியவர்கள். விளங்கிட்டா அப்படின்னா என்ன, அவங்க வேற குணம் படைச்சவங்க அல்ல, முஸ்லிம்கள் நல்ல மக்கள் எல்லாம் நல்ல மக்கள். வயஹுதூன மினல் லைலி கமா தஅஹுதூன், நீங்க எப்படி இரவு தொழுகிறீர்களோ அது மாதிரி அவர்களும் இரவில் தொழுவார்கள். நீங்கள் எப்படி இரவில் தொழுகிறீர்களோ அது மாதிரி அவர்களும் இரவில் தொழுவார்கள். வலாகின்னஹும் வலாகின்னஹும் கௌமுன் இதா ஹலவ் பிமஹாரிமில்லாஹி இன்தஹகுஹா. ஆனால் தனிமையில் ஆகிவிட்டால் அத்தனை பாவத்தையும் செய்வார்கள். தனிமை என்று வந்துட்டால் அல்லாஹ்வுடைய எல்லைகளை எல்லாம் முறித்து அல்லாஹ் ஹராமாக்கி அத்தனையும் செய்து விடுவார்கள். தொழுவாங்க, இரவிலும் தொழுவார்கள், நல்ல மக்களாகவும் இருப்பார்கள், உங்களோட சகோதரர்கள். ஆனாலும் இதா ஹலௌபி மஹாரிமில்லா, ஹராமுடன் தனிமையில் இருக்க ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் உடனே முறிச்சி அந்த ஹராத்தில் ஈடுபட்டு விடுவார்கள். பாட்டு கேட்பார்கள், படம் கவர்வார்கள், விபச்சாரம் செய்வார்கள், விளங்கிட்டா எல்லா விஷயங்களையும் அவர்கள் என்ன செய்வார்கள், செய்து விடுவார்கள். ஆனால் தனிமை, அதாவது வணக்கம் என்று வந்தால் இரவுல தொழுவாங்க, எல்லாம் செய்வார்கள், இபாதத்து செய்வார்கள், தர்மம் செய்வார்கள், குர்ஆன் ஓதுவார்கள், நல்ல மக்களாக இருப்பார்கள், நோன்பு பிடிப்பார்கள், பாவத்தில் பேணுதலாக இருக்க மாட்டார்கள். அவர்களது அமல்களை அல்லாஹு தாலா துகள்களாக மாற்றி விடுவார். அமலை அக்செப்ட் பண்ணவே மாட்டான் அல்லாஹு தாலா. இறைவனுக்கு அமல் கொஞ்சமாக இருந்தா போதும், ஹராத்தில் ஈடுபடக்கூடாது. அவ்வளவு ஹராம் எல்லை விஷயத்தில் என்ன, எப்படி நன்மை விஷயங்களில் முடிந்ததை செய்யுங்கள், பாவத்தை தவிர்த்து கொள்ளுங்கள்.